சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மின் பகிர்மான கழக ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்வு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மின் பகிர்மான கழக ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்த்தப்பட்டது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஆண்டுதோறும் ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் விலைவாசி உயர்வுக்கு ஏற்ப அகவிலைப்படி உயர்த்தி அறிவிக்கப்படுகிறது. பெரும்பாலும் மூன்று அல்லது நான்கு சதவீத உயர்வு அறிவிக்கப்படுவது வழக்கமாக உள்ளது. அடிப்படை சம்பளம் அடிப்படையில் கணக்கிடப்படும் இந்த அகவிலைப்படியானது நூறு சதவீதம் என்ற அளவுக்கு வரும்போது அடிப்படை சம்பளத்துடன் இணைக்கப்படும். அதன் பிறகு அந்த சம்பளத்துக்கு அகவிலைப்படி அறிவிக்கப்படும். இந்நிலையில் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை சம்பள கமிஷன் அமைக்கப்படும் போது அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களின் சம்பளங்கள் மாற்றி அமைக்கப்படும். அதன்படி மாநில அரசு ஊழியர்களுக்கும் இதே நடைமுறைதான் பின்பற்றப்பட்டு வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை மத்திய அரசு அறிவித்து பல மாதங்கள் கழித்து அகவிலைப்படி அறிவிக்கப்பட்டு முன்தேதியிட்டு வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் முதல்வர் மு க ஸ்டாலின் உறுதியளித்தபடி கடந்த சில ஆண்டுகளாக மத்திய அரசு அறிவித்ததும் ஒரு சில நாட்களிலேயே மாநில அரசு ஊழியர்களுக்கும் அகவிலைப்படி உயர்வு அறிவித்து வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது மின் பகிர்மான கழக ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து மின் வாரிய தலைவர் பிறப்பித்த உத்தரவில் தமிழக அரசு ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படியை ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்த்தியது. இந்த ஆணையை பின்பற்றி tamilnadu மின் பகிர்மான கழக ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை ஒன்று முதல் அகவிலைப்படியை ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்த்தி வழங்க ஆணையிட்டுள்ளது. அதன்படி அகவிலைப்படி நிலுவைத் தொகையை பணமில்லா பரிவர்த்தனை முறை மின்னணு தீர்வு சேவை மூலம் நவம்பர் மாத ஓய்வூதியத்துடன் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மின் பகிர்மான கழக ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்வு என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R K news Tamilnadu channel இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.